இவங்க வந்து நம்மளாம் தமிழனா பிரிஞ்சிருக்க வரைக்கும் தான் இவங்களுடைய ஆட்டம். இவங்க எல்லாரும் ஒற்றுமை ஆகிட்டான்னு வச்சுங்களேன், கதை வேறு மாதிரி ஆகிடும். நம்ம அதை நம்ம வந்து பெருந்தன்மையாக போகக்கூடிய ஆட்கள். நம்ம இது தொழிலை தொழிலாக பார்க்குறான். நான் எந்த இடத்துலையாவது அரசியல் பேசியிருக்கேனா? நான் இவ்வளோ நாள் தமிழ் தேசியம்னு சொல்லி பயணிச்சிருக்கேன். எங்கேயாவது ஒரு இடத்துல நான் அரசியல் பேசியிருக்கேன்னா? பேச மாட்டேன். எனக்கு அது அவசியமே கிடையாது. நான் சினிமாவை சினிமாவை பார்க்குறேன், சினிமாவை நேசிக்கிறேன். எங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடாதீங்க. அதுதான் நான் எல்லாருக்கும் நான் வேண்டுகோளாக நான் சொல்கிறது, திரையரங்கு உரிமையாளராக இருக்கட்டும், மற்ற PVR நிறுவனமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, எங்களை அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடாதீங்க. நாங்கள் வந்து தொழில் செய்யத்தான் இங்கே வந்திருக்கோம், சினிமாவை நேசித்து வந்திருக்கோம், நல்ல படங்களை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நியாயமாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் எங்களை நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் தயாரிப்பாளரே பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். நீங்கள் எங்களை வந்து வேறு மாதிரி மாற்றி விட்றாதீங்க. இவங்கெல்லாம் பிரிஞ்சிருக்க வரைக்கும் தான் உங்கள் ஆட்டம்லாம் இங்கே நடக்கும். ஒற்றுமை ஆகிட்டான்னு வச்சு கர்நாடகா மாதிரி ஆயிடுச்சுன்னா இங்கே வேறு மாதிரி ஆகி போயிடும். அப்படி ஆகக்கூடாதுன்றதான் நம்ம விருப்பம். நம்ம இங்கே இந்த மண்ணில் வந்து அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப அராஜகம். இது இன்றைக்கி இந்த படத்துக்கு நடந்தது வந்து மிகப்பெரிய கொடுமை. இது ஏங்க இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் ஒரு 27 தேட்டர் ஒரு படத்தை கொடுக்குறான்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனங்க அது. எவ்வளோ அதுவும் போல் சென்னையில் எத்தனை 160 ஸ்க்ரீன் வச்சுருக்க PVR வந்து ஒரு ஷோ கொடுக்கலங்க. நீ எங்கேருந்து இங்கே உள்ள பொருளாதாரத்தை சுரண்டுறதுக்கு எங்கேருந்து வந்துட்டு நீ இங்கே எங்களுக்கு நீ பொருளாதாரத்தை நீ இடம் கொடுக்க மாட்டேன்னா நீ யார் ஓடாதுன்னு தீர்மானிக்க? ஓடாத படத்தை நான் உன்னை ஓட்ட சொல்ல. நீனும் வியாபாரி, நானும் வியாபாரி. ஓடுற படத்தை தான் ஓட்ட முடியும். நான் நீ இடம் கொடு முதல்ல. ஓடுதா ஓடலையான்னு மக்கள் தீர்மானிக்கணும். ஓடலைன்னா தூக்கு. ஓடாதுன்னு நீ முன்னாடி தீர்மானிக்க நீ யாரு? ப்ரெஸ்ஸே இன்னைக்கு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, படம் பார்த்துருக்கீங்க. அவன் படமே பார்க்காம எப்படி ஓடாதுன்னு தீர்மானிக்கிறான்? நீ அப்போ நீ போட்ட படம்லாம் ஓடின படமா? அது தப்பு இல்லை. அப்போ நீங்கள் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி படம் பண்ணுவான்? புது படங்கள் எப்படி வரும்? அப்போ நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்கள், நாங்கள் சின்ன படங்களுக்கு திரையரங்கு கொடுக்க மாட்டோம், கொடுத்து எடுக்க மாட்டான்ல. நீ வருஷத்துக்கு 12 படம் வரும், 12 படத்தை மட்டும் மாதம் ஒரு படத்தை போட்டு ஓட்டிட்டு போ. நீனும் நாசமாக போ, நாங்களும் நாசமாக போகிறோம். நாசமாக போயிடுவீங்க. 100% சொல்கிறேன். அவன் அந்த இயக்குனரோட வைத்தறிச்சல் உங்களை நாசமாக்கிறான். இதுக்கு எவன்லாம் துரோகம் பண்ணானோ அவன் பூரா நாசமாக போயிடுவான். அவன் குடும்பம் விளங்க விளங்காது.
சமீபத்தில் PVRோட நிறுவனம் வந்து ஒரு கார்ட்டூன் படம் வந்து அவங்களே வந்து வெளியிட்டாங்க. கார்ட்டூன் படத்துக்கெல்லாம்
பாருங்க, பேசிட்டு இருந்தப்போ சொன்னாரு, அவதார் ஓடுதுங்க, அவதார் ஓடுது, ஆயிரக்கணக்கான கோடி ஓடட்டும், கலைக்கு எல்லை இல்லை. காந்தாரா ஓடுது, நீங்க வர்றதுக்கு முன்னாடி எப்போ வரும்னு எல்லா தேட்டரும் போய் நின்றுட்டு இருக்கு. நீங்க அந்த அளவுக்கு இங்க வரவேற்பு கொடுக்க வேணாம். நீங்க இந்த மண்ணில் தானே சம்பாதிக்கிறீங்க, இந்த மக்கள் கொடுக்குற காசு தானே. அப்ப இந்த மக்களுடைய வாழ்வு வரலாறு சொல்லும்போது நீங்க இப்ப கொடுத்ததுல 27 ஸ்கிரீன் கொடுத்துருக்காங்கல்ல, நீங்க ஒரு 50 ஸ்கிரீன் கொடுங்க.
ஆழ்ந்த
உங்கள்கிட்ட இருக்கிற நூத்துக்கணக்கான தேட்டரு ஒரு ஷோவே கொடுங்களேன்.
சுரேஷ் சார், நீங்கள் அடுத்த ஒரு பெரிய 2-3 ப்ராஜெக்ட் வச்சிருக்கீங்க, PVR புறக்கணிக்கிறீங்களா?
பிபியா
அடுத்த 2 பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நட்சத்திர படங்கள் வந்து அடுத்து உங்கள் தயாரிப்புல ரெடியாக இருக்குது. வரப்போ அடுத்த வர அப்கமிங் படங்கள். இப்போ இந்த சின்ன படம்னு ஒதுக்குன PVR அடுத்து அதை எப்படி
சார், அது நான் தனிப்பட்ட முறையில் நான் ஒன்றும் பண்ண, இது வியாபாரம் சார். இது வந்து தனிப்பட்ட நான் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஒட்டுமொத்தமாக அது ஒரு இயக்குனர், அது ஒரு நடித்தவங்க எல்லாரோட வாழ்க்கையும் இருக்குது. இது தனிப்பட்ட என்னோட முடிவு. இது அசோசியேஷனாக முடிவு எடுக்கணும். நம்ம புறக்கணிக்கணும், அசோசியேஷன் வந்து புறக்கணிக்கணும். புறக்கணித்து நம்ம முதலாளிகளை உருவாக்கணும், நம்ம தமிழ் முதலாளிகளை உருவாக்கணும். கார்பரேட்டுக்கு நீங்கள் திரும்ப நம்ம கார்பரேட்டுக்கிட்ட போகிறோம். எவனோ ஒருத்தன் நம்ம அண்ணன் தம்பி சம்பாரிச்சு போகிறான். கார்பரேட்னால தானே உன்னை டீல் பண்ண முடியல, நீ போன் அடிச்சா எடுக்க மாட்ற. இப்போ நீ தனி முதலாளிகள்னா இப்போ நீங்கள் ஒரு திருப்பூர் சுப்பிரமணியனா இல்லை வேறு வேறு அழகரோ இப்போ யாரோ ஒன்றா தனி மனுஷனா நம்ம போன் அடிச்சு பேசுவோம்ல. நீ கார்பரேட்னால தானே எங்கள் போன் எடுக்க மாட்ற.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா எல்லாருக்கும்.
ஆமாம், வந்த அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தை பற்றின உங்களுக்கு என்ன தோணுதோ, நீங்கள் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு எழுதுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுதுங்க.